கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து திண்டுக்கல் போகிறோம். எதுக்காக அப்படின்னா, நான் அல்லக்காது வந்து குத்திருந்தேன் இல்லையா, அந்த அல்லக்காது தோடு சொரை வந்து தொலைஞ்சு போனனால சொரை எடுக்க முடியாதனால காதே தூத்துட்டேன். இப்போ நான் வந்து தோடு வாங்கி கொடுங்க தோடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணனால இன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அல்லக்காது எடுத்துட்டு அப்படியே குத்திட்டு வர போகிறோம். இப்போ அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறீங்க.
செருப்பு போட்டு போடுறாங்க.
நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து திண்டுக்கலுக்கு வந்து இந்த மாதிரி அள்ளக்காது தோடு எடுத்துட்டு காது குத்திட்டு வர்றதுக்காக தான் நம்ம வந்து போகிறோம். ஆனால் முதல்ல காதில் போட்டிருந்த தோடை எடுத்துட்டு போகணும், அதுக்காக தான் நம்ம மெயினாக போகிறதே. அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்து குத்திட்டு வர போகிறோம். அதே வீட்டில் மறந்து வச்சு வந்துட்டேன். பாதி தூரம் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிட்டு வீட்டில் போயிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். மாடியில தான் இருக்கு அல்லக்காது.
சொல்லணுமாப்பா இந்த இது வாங்கிட்டு சொல்லி இங்கே லோக்கல் வைக்கிறாங்க.
இந்த தோடு தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த அல்லக்காது தோடை போட்டுட்டு இது நம்ம வந்து எடுத்திருக்கோம். அரை கிராம் இருக்கான். தம்பியோட அந்த மோதிரம் இருக்குல்ல, அந்த மோதிரத்தை வந்து அந்த அண்ணன் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அது காசு கேட்டாங்க கேட்பாங்க.
No charges.
ஆ
ஒரு மாதிரி தெரியுங்க.
நம்ம வந்து இதுதான் ஃபைனலி எடுத்திருக்கோம். பழசை போட்டுட்டு இது வந்து அரை கிராம் தான் இருக்கான். 500 மில்லியானே, 500 மில்லி தான் இருக்கு.
500 மில்லி.
பழசை போட்டுட்டு நம்ம 3 ரூபா கையில கொடுக்குறோம்.
நல்லா திரும்பி
நல்லா திரும்பி சிரிக்காதம்மா, சிரிச்சுக்கிட்டு
ரெண்டு வாட்டம் எதுப்பா? கீழே மேவாட்டையா கீழே வாட்டை கீழே வாட்டை எவ்வளோப்பா? ஆ ஆ
இருமா இருமா இருமா, முடிஞ்சுச்சு.
பின்னாடி
என்ன கரடி மாதிரி
அப்படியே பின்னாடி சுத்த நீட்டாக மாட்டேன், ரெண்டு சுத்தம் மாட்டேன் திருகாணி. பெரிய பின்னாடி பேர் டைப் பண்ணிக்கங்க.
டைட் பண்ணு, டைட் பண்ணு, டக்குன்னு டைட் பண்ண, அப்புறம் வெளியே வந்து அப்புறம் மறுபடியும் குத்தணும்.
இந்த அங்கிட்ட அங்கிட்டு காய்ச்சிருவாங்க.
நீங்களே திரும்பி விடுங்கண்ணே.
அது ஒரு டே ஒரு பெரிய
திரும்ப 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 படக்குண்ணே. அவருக்கு இன்னும் 10 10 காசு குத்தணுமா? திரும்ப
சொரட்டு ஏத்திட்டாரு.
ஏன் பார்த்து குத்தி விட்றேன். ரெண்டு சைடும் பார்த்து குத்தி விடு.
ஆமாண்ணே, எந்த சைடும் பார்த்துக்குங்க.
அவ்வளோதான். போட்டோ இருக்கும்
நான் குத்தவானே.
போடுறாங்க. கவரிங் கூட கொஞ்சம் பெருசாக விட மாட்டாங்க. கையில் கொடுத்தாங்க தங்கத்தில் போடுறாங்க.
இது கவரிங் தானே?
அதுதான்ப்பா திருகாணி கொஞ்சம் நீட்டாக போட்டால் என்ன, ரெண்டு
அதுதான் சின்னதாக போடுறாங்கன்னு சொல்கிறேன்.
ஓ ஆமா ஆமா.
சுத்தா இருக்கு திருகாணிங்கிறேன். அதான்
இதுல சோறே போடவே இல்லையா?
அது ஒரு சுத்தம் அவ்வளோ ஒரு சுத்தம் நீங்கள் அவ்வளோ போட்டால் ஒரு சுத்தம் மட்டும் வெளியே கலராது.
போட்டாச்சு போட்டாச்சு.
காதை நம்ம வந்து குத்தியாச்சு. இது 2 நாள் கழிச்சு நம்ம வந்து வளைய போட்டுக்கணும். பிரேஸ்லெட் வாங்கலாம்னு சொல்லி எடுத்தோம். பட்ஜெட் இடிக்கிறதுனால நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
நம்ம வந்து பார்வதி டெக்ஸ்டைல்ஸ் வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா எனக்கு ஒரு சேலை எடுக்கிறதுக்காக. இப்போ நான் வந்து ஐஃபோனுக்கு வந்து டெம்பர் ஓட்டுறதுக்காக வந்திருக்கோம். என்னோட டெம்பர் வந்து உடஞ்சி போயிடுச்சு. யார் அது? ஏஜி யார் அது? பீத்தாத்த பிரீத்தான்னு சொல்ல மாட்டியா? பீத்தா பீத்தா. என்ன?
சப்பாத்தி சப்பாத்தி.
நான் வந்து இட்லி வாங்கிட்டேன், தம்பிக்கு தோசை, பரவாயில்ல சப்பாத்தி வாங்கிட்டாரு. வாங்க சாப்பிடலாம்.
என்ன வெறும் இலையை காமிக்கிறீங்க?
டீ எடுத்துருச்சு, அதனால எல்லாரும் சாப்பிட்றதுக்காக ரோட்டு கடையில வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்னடா
இங்க அத்தை ஒத்த தோசை வாங்கி 1 மணி நேரமா திங்குது இந்த பிள்ளை.
ஆ தொடர்ந்து மூஞ்சி தொடங்க, மூஞ்சி பூரா ஒட்டி கிடக்கு.
நீ எதுக்கு சிரிச்சப்ப? இல்லையா? உங்க அப்பா உன்னை சரியாவே வளர்க்கல. அதான் இல்ல. ஆமா உண்மைதானே? உங்க அப்பாவை சொல்லணும். உங்க அப்பாவை அடிச்சா நீ சரியா வருவ. என்ன இல்ல? ஆ?
அவங்க எங்க வளர்த்தாங்க, நானே வளர்ந்துகிட்டேன் எப்படியுமே.
ஆ?
பாய் பாய்.
ஆ. மாட்டிட்டியா? ஆ. ரெண்டையும் மாட்டிட்டு நாளைக்கு சைக்கிள் ஓட்டி அத்தைக்கு அனுப்பிச்சு விடு வீடியோ, நான் பாக்குறேன். சரி பாய்.
சரி பாய்.
பாய்ந்தா.
உங்க வீடு எங்க இருக்குது?
நான் உங்க வீட்டுக்கு தான் வரேன். சைக்கிளே வரேன் அங்க வரைக்கும். சரியா?
சரி பாய் சொல்லு போ.
சரி போயிட்டுறோமாப்பா, பாய்.
சரி போயிட்டு வாங்க, பாய்.
பார்த்து சுதானா.
சரி பாய் அஜித்.
அதான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். நம்ம தோடு எடுத்துட்டு அதுக்கடுத்து சர்பத் வாங்க போயிருந்தோம். சர்பத் எலுமிச்சம்பழம்லாம் வீட்டில் தீர்ந்து போயிடுச்சு. அதனால சர்பத் ஒன்று வாங்கிட்டு 20 ரூபாய்க்கு எலுமிச்சம்பழம் வாங்கினோம். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு நேராக நம்ம வந்து துணிக்கடை போயிட்டோம். எதுக்காக அப்படின்னா எனக்கு வந்து சேலை எடுக்கிறதுக்காக. என்ன நான் திருப்பி சேலையா அப்படின்னு நினைப்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷனுக்கு கேட்டிருந்தாங்க, ஆரி ஒர்க் ப்ரொமோஷனுக்கு. நானுமே கொடுத்துருந்தேன். ஆனால் அது வந்து லைட் கலரில்
சொல்லையா?
நான் வாங்கிக்கலாம். ஒரு நிமிஷம் இரு தம்பி. என்ன மீனா திருப்பி சேலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ரொமோஷனுக்கு கேட்டிருந்தாங்க. நானுமே ப்ளவுஸ் வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். ஒயிட் கலரில் சென்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து white colour blouse, sky blue colour saree. அவங்க வந்து ஒயிட் கலரில் ஸ்கை ப்ளூ கலர் போட்டால் செட் ஆகாது அப்படின்ட்டு ஸ்கை ப்ளூ கலரில் ஒயிட் கலர் போட்டு தச்சு தரேன்னு சொன்னாங்க. நான் லைட் கலரில் எடுங்க அப்படின்னு அவங்களும் சரி அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப டார்க்காக எடுத்து தச்சுட்டாங்க. அந்த சாரீக்கும் அந்த ப்ளவுஸுக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால சரி அவங்க நம்மளுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு சேலை எடுத்து அவங்களுக்கு வீடியோ போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேலை நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த சேலையோட ரேட் வந்து 940 ரூபா. நெஞ்சே அடிச்சு போச்சு இதோட ரேட்டை கேட்டு. ஆனால் சேலை நல்லா இருக்கு. நான் புரட்டுற அழுக்குக்கு ஒயிட்டு தாங்குமா அப்படின்றது சந்தேகம் தான். பால் சொன்ன அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் கையோட. இந்த சாரீ தான் நம்ம வந்து எடுத்தோம். வீடியோ எடுத்துட்டு ஷார்ட்ஸ் போடுவேன்ல, இப்போ பாருங்க எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த சேலை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து எண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்தேன். நல்லெண்ணெய் 1 லிட்டர், கடலெண்ணெய் 1 லிட்டர் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கினது. அதுக்கப்புறம் எண்ணெய் இல்லை, அதனால எண்ணெய் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு போயிட்டு எண்ணெய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கீர்த்தி கஃபே எண்ணெய் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த சேலத்தெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மொபைலுக்கு வந்து டெம்பர் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். டெம்பர் வந்து இல்லைன்ட்டாங்க. அதனால நம்ம அங்கேருந்து நேராக சாப்பிட போயிட்டோம். போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் வாங்கிட்டு கீர்த்தி கஃபே போயிட்டு டீ குடிச்சிட்டு, பாப்பா டீ குடிச்சிட்டு நான் ஒரு பால் குடித்தேன். எல்லாரும் சாப்பிட்டு பாப்பா வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.